ஹாய், இன்னைக்கு உங்களோட ஃபேஸ் வந்து இப்போ சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உங்களோட ஃபேஸ் ரொம்பவே டேன் ஆயிருக்கும், ரொம்பவே டேமேஜ் ஆயிருக்கும். ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம
நல்லா புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா டொமேட்டோ தான். ஸோ இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இதை வச்சு நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பாக ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணிப்போம். இது வந்து ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இது போல் கட் பண்ணிக்கலாம். மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளோட ஃபேஸில் ஏதாவது நம்ம ஸ்க்ரப் யூஸ் பண்ண போகிறோம், இல்லை ஃபேஸ் பேக் போட போகிறோம்னா நம்மளோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது ஈரப்பதமாக இருக்கணும். இப்போ என்னோடய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிட்டு வந்தேன், பட் ஆனால் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. ஸோ லைட்டாக நம்ம வந்து வாட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக வச்சுக்கிட்டா போதும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். எப்படி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு மெயினான திங் ஒன்று வைக்கணும். பட் ஆனால் ஃபஸ்ட் நம்ம இதை யூஸ் பண்ணிக்குவோம். நல்லா ஸ்குவீஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் உள்ள லிக்யூட்ஸ் வரும். நைட்டு வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னா துணி ஏதாவது வச்சுக்கோங்க. நம்ம ஃபேஸை நல்லா அப்படி ஸ்க்ரப் பண்ணணும். நல்லா பெரிய சக்கரை. இது மாதிரி நீங்கள் வந்து டெய்லியும் பண்ண வேணாம், வீக்லி ஒரு 3 டேஸ் கூட நீங்கள் பண்ணலாம். இது என்ன நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு சாஃப்ட் அண்ட் சைனியாக வச்சுருக்கோம். நம்மளோட ஃபேஸை நல்லா யங்காக வச்சுருக்கோம். இந்த டெய்லி நீங்கள் மார்னிங் இதை நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்னு ரொம்ப பளபளன்னு இருக்கும், தக்காளி மாதிரி பளபளன்னு இருக்கும். எந்த ஒரு பேக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு மார்னிங் டைமில் ஆஃபீஸ், ஸ்கூல், காலேஜஸ் போயிட்டு இருக்கனால நீங்கள் நைட் டைமில் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா அதை விட ரெஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் எதுவுமே இருக்காது. நிஜமாவே இதை யூஸ் பண்ணி பாருங்க. இது நல்லா ஸ்க்ரப் பண்ணும்போது சர்க்குலர் மோஷனில் வந்து நீங்கள் ஸ்க்ரப் பண்ணணும். நல்லா அப்படி ஸ்குவீஸ் பண்ணிகிட்டே பண்ணுங்க. அப்போதான் அதோட லிக்விட் ஜூஸ் வந்து நமக்கு ஃபேஸில் நல்லா அப்ளை ஆகும். இந்த மூக்கு ஓரத்துலலாம் பண்ணுங்க. இந்த சக்கரை பார்த்தீங்கன்னா அது மாய்ஸ்சரைசர் பண்ணும் நம்மளோட ஸ்கின்னை. நம்மளோட ஸ்கின்ல உள்ள டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும் நல்லாவே. ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எதுவுமே இருக்காது. இந்த வெயில்ல நல்லா அழைஞ்சு நம்ம டேர்ன் ஆகிருக்கும், ரொம்பவே அன்ஈவன் டோனாக இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம டெய்லியும் பண்ணும்போது நம்ம ஃபேஸ்க்கு ஒரு நியூவாக ஒரு க்ளோ ஒன்று கிடைக்குது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு போங்க.
கழுத்துலையும் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நான் பண்ணல, நீங்கள் பண்ணிக்கோங்க. எந்த பேக் நீங்கள் யூஸ் பண்ணாலுமே சேம் நெக்குக்கும் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் நார்மலான வாட்டரில். இப்போ என்னோடய ஃபேஸ் எவ்வளோ க்ளோவாக இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு காட்டன் டவல் வச்சு அப்படி ஒத்தி ஒத்தி அடிங்க. ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. ஓகேங்க, முன்னாடி விட இப்போ என்னோட ஸ்கின் எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படியே தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்குது ஸ்கின்னு. ஏன்னா அதாவது இறந்த செல்கள் எல்லாமே நம்ம வந்து அந்த ஸ்க்ரப் பண்ணுறது மூலியமா, சக்கரை மூலியமா நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சக்கரை இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தக்காளியோட ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ ஃபேஸ் பேக் ஒன்று போட போகிறோம். ஸோ அதுக்காக ஜூஸும் சுகரும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த காஃபி தூள் இருக்கோ நீங்கள் அந்த யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு சன்ரைஸ் இருக்குது. சன்ரைஸோட காஃபி தூள் போட்டிருக்கேன். என்ன போட போகிறேன்னா கடலை மாவு இதில் யூஸ் பண்ணுறேன். கடலை மாவு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபேஸை வந்து பேபி சாஃப்டாக்கும், நம்ம ஃபேஸில் இன்ஸ்டன்ட் க்ளோவாக கொண்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூப்பரான ஃபேஸ் பேக்கை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பரான அந்த ஃபேஸ் பேக்கை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கும். இதோட க்ரீம் லுக் இப்படி தான் இருக்கும். நீங்கள் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் இதில். இப்படி நீங்கள் வீக்லி ஒரு 3 டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஃபேஸ் நல்லா உங்கள் ஸ்கின்ல ரொம்ப நாளாக படிஞ்சிருக்க மங்கு கூட சரியாயிடும். ஸோ இந்த கடலை மாவுக்கு இந்த சுகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ணியிருக்க தக்காளி ஜூஸ், இது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ உங்களோட ஃபேஸில் எந்த ஒரு இரிட்டேஷனும் கொண்டு வராது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ க்ரீம் வந்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி தக்காளி ஜூஸு, கடலை மாவு இதெல்லாமே நம்ம வீட்லேயே இருக்கும். ஸோ இதை நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறோம். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதனால் எங்களுக்கு எந்த யூஸும் இல்லை.
ஸோ இது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க 1 வீக்லேயே உங்கள்கிட்ட எல்லாருமே கேட்பாங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க உங்கள் ஃபேஸ்க்கு அப்படின்னு. ஏன்னா நார்மலாக இருந்ததை விட ஸ்கின் நல்லாவே க்ளோ கொடுக்கும். அதாவது சொல்லும் போது உங்களுக்கு புரியாது, இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது, அதாவது 1 வீக் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்துச்சு இந்த பேக்கு அப்படின்னு. ஸ்கூல் காலேஜ் போகிற கேர்ள்ஸ்க்கு எல்லாமே இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கீங்க, ஒரு ஹோம் கேர்ளாகவே இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா சமைக்கும் போது இல்லை ஷாப்பிங் போயிட்டு வரீங்க, ஸ்கூல் கேர்ள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரீங்க, காலேஜ் கேர்ள் காலேஜ் போயிட்டு வரீங்க, ஒர்க் பண்ணுற லேடிஸ் போயிட்டு வரீங்க அப்படின்னா வீட்டில் சமைக்கிற டைமில் இந்த பேக்கை நீங்கள் போட்டுட்டு தக்காளி அரியிறோம், அரிஞ்சப்போ ஒரு பீஸை மட்டும் எடுத்துட்டு அதை வடிகட்டிட்டு லைட்டாக சக்கரை போட்டுட்டு காஃபி தூள் போட்டு கடலை மாவு போட்டுக்கிறோம். இதில் எது வேணால் உங்களோட இஷ்டம்தான். நீங்கள் வந்து சர்க்கரையும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் மெயினாக ஸ்கிப் பண்ணக்கூடாது வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு ஸ்கிப் பண்ணக்கூடாது, தக்காளி டொமேட்டோ ஜூஸை வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஏன்னா மெயினான விஷயமே அதுதான். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக இதை நான் யூஸ் பண்ணி எனக்கு இந்த மாதிரி அலர்ஜி மாதிரி வந்துச்சுன்னு யாருமே வந்து கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ். ஸோ இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்க, இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணுறதை விட இது மாதிரி வீட்லேயே ரெடி பண்ணுற நேச்சுரலாகவே யூஸ் பண்ணீங்கன்னா ரிசல்ட் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். உடனே கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து க்ரீமுக்கு தான் போகணும். அந்த க்ரீம்லாம் கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வரும். ஸோ நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க டெய்லியுமே. நான் எப்பவுமே இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். சரி, உங்களுக்கும் ஒரு வீடியோஸ் எடுத்து போடலான்னு தான் நான் வீடியோஸ் எடுத்துட்டு இருக்கேன். இந்த பேக்கை யூஸ் பண்ணிட்டு நம்ம வீட்டில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 10 மினிட்ஸ்லேயே நல்லா இது வந்து ட்ரை ஆயிடும். ரொம்ப ட்ரை ஆக விடாதீங்க, ஒரு மாதிரி பேச்சஸாக இருக்கும். ஸோ என்ன பண்ணீங்கன்னா கழுவ கஷ்டமாக இருக்கும். ஓரளவுக்கு ஆனப்பே நல்லா கொஞ்சம் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி நம்ம ஃபேஸ் நல்லா ஒரு மைல்டான வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபேஸ் நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆகும். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்ப்பீங்க. இந்த ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் 2 ரூபா காஃபி தூள் பாக்கெட்டு, கொஞ்சம் சுகரு, ரேஷனில் வாங்கின சுகரு, இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டு நம்மளோட ஸ்கின்னை வந்து நம்ம வந்து டேக் கேர் பண்ணிக்க முடியும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக அந்த ரிசல்ட் உங்களுக்கு பிடிக்கும். வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். ரொம்ப நாளாவே எனக்கு இந்த மூக்கிக்கிட்டலாம் மங்கு இருக்கு, ரெசல்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணாமல் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே இந்த பேக் யூஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யார் எது பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃபேஸ் வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சுகர் போட்டு ஸ்க்ரப் பண்ணலாம், ரவா பார்த்தீங்களா, ரவாவை லைட்டாக கொஞ்சம் ஊற வச்சு அது வச்சு ஸ்க்ரப் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்க்ரப் பண்ணிட்டோம்னா நம்மளோட இறந்த செல்கள் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். ஸோ ஓப்பன் போர்ஸ் வந்துடும். ஓப்பன் போர்ஸ் வந்தோடனே இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபேஸ் பேக் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னை வந்து கண்டிப்பாக ஹைட்ரேட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின் வந்து ஒயிட்டாக வைக்கிறோம் அப்படின்னு நான் சொல்ல முடியாது, நல்லா க்ளோவாக்கும், ஹெல்த்தியாக வச்சிருக்கோம் நம்மளோட ஸ்கின்னை. இந்த பிம்பிள்ஸ் வந்து ரொம்ப நாள் மறையாம இருக்கு, அம்மா போட்டு மறையாம இருக்கு, ரொம்ப நாளா மங்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபேஸ் பேக்கை ரெகுலரா நீங்க யூஸ் பண்ணணும். அதாவது நான் 1 வீக் யூஸ் பண்ணேன், எனக்கு நல்லா ரிசல்ட் தெரியல அப்படின்னு நீங்க வந்து ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. ஸோ 1 வீக்கா நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. ரிசல்ட் வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஐ ஏரியால பார்த்தே பண்ணுங்க, ஓகேங்களா? கொஞ்சம் பயமா தான் இருக்கு எனக்கே. ஓகேங்க, நம்மளோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இப்போ நம்ம போயிட்டு ஃபேஸ் வந்து நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த இடத்துல அப்படிதான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ என்னோட ஃபேஸில் எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னோட ஃபேஸ் எவ்வளோ க்ளோவாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ உங்களுக்கு பார்த்தா கூட தெரியாது, அப்படியே அப்படியே ஸ்கின்னை தொட்டு பார்த்தோன்னா அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனியாக இருக்குது என்னோட ஸ்கின்னு. அப்படியே பள பளன்னு இருக்கு என்னோட ஸ்கின். இப்போ சூப்பரான ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டு நம்ம தூங்கிடலாம் நம்மளோட ஸ்கின்னுக்கு. ஸோ இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ஆல். பார்த்தீங்களா எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு என்னோட ஸ்கின்ல அப்படின்னு. நீங்கள் பிஃபோராக பார்த்த வீடியோக்கும் ஆஃப்டர் பார்க்குற வீடியோக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ சும்மா சொல்லக்கூடாதுங்க, அப்படியே ஷைனிங்காக இருக்குது என்னோட ஃபேஸு. என் ஃபேஸில் உள்ள பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. ஸ்கின் சும்மா பளபளன்னு இருக்குது. ஸோ இது மாதிரி வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள், உங்களோட ஸ்கின்னை நல்லா சேஞ்ச் ஆகுது.